Okay okay, coupling coupling long hose. யாராமே அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல வச்சுக்கிறோம் மிஸ்டர் சூத்துவத்தி. இங்க செய்யாத என்ன? அமைதி அமைதி. நீ கெடுத்து விட்டு போக கூடாது. விபூதியை போடணும், ஓதம் எட்டு டன்னா ஆயிரும் உனக்கெல்லாம். இழுத்துக்கிட்டே கம்மாய்க்குள்ள தெரிய வேண்டியதேன்.
இந்த ஓதம்லாம் எப்படின்னு இருக்க?
அவனை கிளச்சிக்கிட்டு பாரு. சாங் உண்மையிலே நாடக உலகத்திலே இருபத்தோரு வருஷம் ஆச்சு. நான் சின்ன வயசுல நாடக உலகத்துக்கு வந்தவன். அந்த இருபத்தோரு வருஷத்துல அதிகமா சந்திச்ச ஒரு மைசெட்னா எங்களது கீழவளவு ஏ எஸ் மணியன். மணியன் வாழ்த்துக்கள். ஏண்டா பேப்பாயலே, டேய் நான் கிறிஸ்து கட்டவே மத்த ஓப்பன் மாதிரி கிடையாது, இருந்துச்சு போயிடுறது நல்லது. இல்லைன்னா உள்ள ஒரு சூத்து ஊத்தி மருந்து பண்ணியிருக்கேன், ஏறி விட்டுருவேன். ப்ளீஸ் ப்ரோ, ஊதக்கூடாது. அதை பெரிய ஆளுக்கு சொல்லுங்கப்பா. விழா கமிட்டி கமான் புரோக்கள் ப்ரோ, இந்த இவங்களை தூக்கி ஐயா அந்த எட்டாவது பிளாட்பாரத்தில் போடுங்க. இங்க இந்த கத்துக்குவாங்க இவங்க. ஒரு ஆத்தா பையன் யாருப்பா நல்லா பிள்ளை வளர்த்துருக்கத்தா, நக்குன மாதிரி வளர்த்துருக்க. மலைக்கு மகாலிங்க
மலைக்கு மகாலிங்க
மாமதுர அண்ணன்
மாமதுரை
கண்டாலி மைனா என்ன பாடுறேன்னு அதை பாடுற.
ஆஹா
உதுத்த உதுத்த சக்காலத்தி மேல இருப்பேன் போலேடா. மாமதுர
மாமதுரை
மலைக்கு நல்ல மகாலிங்க
மலைக்கு நல்ல மகாலிங்க
மாமதுர சொக்கலிங்க
மாமதுரை சொக்கலிங்க நன்னன் கண்ண கண்ண
என்னத்த சொல்ல தானா முளத்தலிங்க
தானா முளைச்சலிங்க
அவன் தனுஷ்கோடி ராமலிங்க
நம்ம தனஸ்கோடி ராமலிங்க
சிச்சி சிரனுனி.
சி சி
பாட்டு தாண்டா, எல்லாமே பாட்டு தாண்டா.
அது மொட்டை நாக்கு வர மாட்டேங்குதுனே.
நாத்து நட்டு நடவ நட்டு.
நாத்து நட்டு நடவு நட்டு
ஏலே சாமான தள்ளி வைடா, தள்ளி வை. இங்க கையெல்லாம் வரும் வெட்டிக்கிட்டு நான் தெருவில் தெரியும், நீ வாழவா கண்டாலுமே பழி வாங்க தர்றான்டா. அல்ல வேலை புழக்கம் தெரிஞ்சடா. நான் கேவலம் இவங்க சொல்ல முடியாது, காசு குறைச்சு கொடுக்குறியான்னு என்ன வேணா பண்ணுவாங்க. சத்தியான சார்பு அன்னைக்கு தீட்டிட்டு வந்திருக்கான்டா அவன். கை தட்டுங்க ப்ரோ, உங்களுக்கு தான் நான் நங்கு நங்குன்னு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன் ப்ரோ. சார் போயிங்க ப்ரோ, பேசார். பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான என் பாச உறவுகளே, பத்து மணி ஆனா பைக் எடுத்துட்டு டாஸ்மாக் கடை நோக்கி போகும் உறவுகளே, பத்து மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. இப்ப பன்னெண்டு மணியெல்லாம் கிடையாது, ஃபுல்லா பிளாக் தான். நாடகம் வந்தாலும் சரக்கு சாப்பிட்டு வந்தாலும் கை தூக்கு சொன்னா எப்படி நூத்தம்பது பேர் இருப்பேன்.
ஏ ஒரு நாடகத்துக்கு பார்க்கணும்னா முத மாதிரி எல்லாம் போனா பொரியலை வாங்கி தின்ட்டா ரெண்டு டீயை குடிச்சா நாடகத்தை பார்த்தோம்னு கிடையாது. ஒரு நாடகத்துக்கு போறோம்னா ஐநூறுரூவா காலியாயிரும். சரக்கு சைடிச்சு புரோட்டா வண்டியில ஓசியா கூட்டு வரவனுக்கு பெட்ரோலு. இந்த வேற இவன் மட்டும் என்ன தனியா உட்காந்து எடுக்கிறிய, என்ன விட்டு பணம் எடுத்துட்டு போலாம்னு பார்க்குறியா? ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். எது எப்படி இருந்தாலும் பாசத்திலையும் பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்குவதிலையும் என் தமிழன் என்றைக்குமே சலித்ததில்லை. என் உயிர் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கு எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். இந்த கயிறை கட்டி விட்டது யாரு? இந்த கயிறு எங்கிட்ட பொம்பளை எங்கிட்ட ஆம்பளையா? அந்த இடவெல்ல ஒரு இடம் கிடக்கு, இன்னொரு ஆள்கிட்ட இடமா? யார் இடம்? நல்லா உட்காரலாம். மனசு மட்டும்தான் காரணம். என் தமிழன் ஒழுக்கத்திலே ஆண்கள் என்னைக்குமே சலித்ததில்லை என்பதை சொல்லிக்கிறேன். இந்த கயிறு கட்டினதே இப்ப பிரச்சனை. கயிறு கட்டாம இருந்தா நீங்க அப்படியே எந்திரிச்சு போகலாம் முடியா மேடம்? எத்தனை பேர் புருஷனுக்கு சாப்பாடு போடாம எட்டு மணிக்கு வந்து தொலைச்சியோ? வீட்டுக்காரருக்கு சோறு போடுங்க. வீட்டுக்காரன் ஆரோக்கியமா இருந்தா தான் அர்னால்டு நீக்ரோ. அவங்க அந்த ஸ்ட்ரென்த்தா இருந்தா தானப்ப வேலை ஆக்க முடியும்.
ஏன்னா நீக்குறக்காரங்க அப்படி செட்டா இருப்பாங்க.
ஏழை கண்டாலும் வேலை மாதிரி பாரா. தடுத்து நேரத்துக்கு எப்ப பார்த்தாலும் அப்படித்தான் கொஸ்டின் கேட்ப போறோம்.
அது அவங்க எப்படி இருப்பாங்க நான் பார்த்ததே இல்லைண்ணே.
இவனை கலக்கம்ப வச்சுட்டு கிளச்சு பாரு. இவனை நீக்ரோவுக்கு பிறந்தவன் தான் பாரு, மட்டையை பாரு. எவன் கூடிய எக்கேடு கட்டு போனாலும் சரி உனக்கு வெத்தலை ஓடணும். வெத்தலை போட்டு லபக்கு லபக்குன்னு துப்புற. அதை வந்து பவுண்டா கையில தான் பிடிப்பாரு. என்னமே வெள்ளச்சட்டிலே துப்புவோம், பொண்டாட்டி வழக்கமா அடிக்கிட்டேன்.
இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்காப்ல.
நாடகம் வள்ளிதர்ம நாடகம். இந்த வள்ளிதர்ம நாடகத்துல எல்லாமே இருக்கும். சாமியாட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும், பொம்பளையே வரும், டான்ஸுக்கார பிள்ளை இன்னைக்கெல்லாம் சூப்பர் பிள்ளை, சினிமா நடிக்க வேண்டிய பிள்ளை என்கிட்ட சீரழியுது. அருமையான பிள்ளை, கலை சிமெண்ட் மூடை, சரியான மூடை. அதுல எவனும் மூணு தட்டு சிமெண்ட் எடுத்து காங்கிரீட் போட்டிருக்கேன். மூடை குறையுது, என்னைக்கு செருப்பு அடி வாங்க போறாங்க தெரியல. அதே மாதிரி கரையாம்பத்து அடிச்சு விட்டுருக்காங்க. செவரொட்டியை காணா பாதி சுட்டுட்டு இருக்காங்கடா. எல்லாத்தையும் வாட்ச் பண்றது கடைசியில் மாமா வேலை பார்க்குற மாதிரி ஏன்டா இதெல்லாம் நீ பண்ற வேலை அருள். ஆஹ் இது ஒரு நகைச்சுவைன்னு பண்ணிடுறாரு மயிர்.
நீ தாடா சொல்ல சொன்ன என்ன?
வாடா வாடான்னு சொன்னியாடா?
இல்லண்ணே மரியாதை அண்ணன் கூப்பிட்டேன்.
ஏன்டா ஆமா மண்டை.
இல்ல வரா.
பள்ளிக்கூடம் படிப்பு அவசியம் தம்பிகளா. செட்டு சேர்ந்துட்டாங்க. நீங்க பறிச்ச புழு புழுன்னு எழுதுவீங்க. அங்கன உட்காந்தா பொம்பளை பாவாடை தெரியாது. இங்கன வந்து உட்காரீங்களா நல்லா இழுச்சுக்கிட்டு பார்ப்பேன். இவங்க மூணாவது கூட படிக்க மாட்டாங்க. இவங்க வர எல்லாமே அந்த கபலிங் தான். ஆமா விளையாட்டுறாங்க. ஏன்னா இளைஞர்கள், இளைய சமுதாயம் கையில தான் இந்தியா இருக்கிறது என்று சொன்னார். யாரு? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. இளைஞர் கையில தான் இருக்கு. புளிப்பு, கணேஷ் கோயில தண்ணி, கப்பு எல்லாமே, சீமக்கருவ மண்டி எல்லாமே வேண்டியதா. ஏ இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வச்சு பண்ணலாம் தட்டாதியப்பு. சொல்றதை எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டா முதல்ல நாட்டுல உள்ள மனிதர்கள் சொல்ல கேட்பதை விட வீட்டுல உள்ள பெத்ததாயிரத்தை போய் சொல்ல கேட்டா நம்ம பால் நல்லா இருப்போம். யாரு கேட்கறா?
கேட்கிறோமா? நானே கேட்க மாட்டேன். எங்க அப்பா என்னடா எம்கேஆர் வர என்னடா கோத்தாண்டுவேன் நான். உண்மைனே அப்படிதான் உண்மையை சொல்லிடுவேன் நானா. எங்க அப்பா என்னை கண்டா பயப்படுவாரு, என்கிட்ட பேசவே மாட்டார். எதா இருந்தாலும் நரேன்ட்ட சொல்லி விடுவார். நரேன் சார், நரேன் அது ஒரு மேனேஜர், நம்ம ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு சொல்லும்.
நல்ல பொம்பளையே கேட்குறாங்க சார்.
மண்டி ஓடு, அதுக்கு மேல நான் என்ன சொல்ல? ஏன்னா இந்த உலகம் எதை நோக்கி போகுதோ இல்லையோ,
மண்டி போடுறதை நோக்கி போவோம்.
எதை நோக்கி வேணா உலகத்து உலகம் போகட்டும், ஆனால் போன உலகம் விவசாயத்தை திரும்பி பார்க்க வேண்டும். என் தம்பி முதலா கைதட்டினேன், வயக்காட்டு பக்கமே பேல கூட போயிருக்க மாட்டேனே. முதலா கட்டினேன் பாரு, இவன் தாண்டா டிரைவர், முனத்தாண்டா வண்டி ஓட சொன்ன கீராடு பதிலா அவன் ராடை போட்டு ஆட்டிடுவான்டா. கள்ளப்பருப்பு வைக்கிறானே, வாழ்த்துக்கள். இவ்வளவு கூட்டத்திலேயே உன் வீடு கட்டணும்னு வந்தவாரு இன்னைக்கு வந்துருவேன். சீப்பை இருக்கா? சீப்பை இல்லை. எல்லாரும் கள்ளப்பருப்பு வாங்க பாவம். ஏன்னா வெதர்ல மிதிச்சாலும் மிதிச்சுனே அவன். ஏன்னா அவன் குனிஞ்சு வாங்க மாட்டேன், இப்படியே தீச்சட்டி எடுக்கிற மாதிரி என்னமா பன்னெண்டு ஊர் விளையாண்டு விதை நெல் வாங்குற மாதிரிதான். நேற்று ஒருத்தைய அப்படித்தான் வேற வேலைக்கல்ல வைக்க வந்தேன். பார்த்தா அந்த பருப்பு வாங்கி பதினாறு நாள் ஆச்சான். ஊச வடை வந்திருக்கு. அதை அவன் திங்கிறதுக்குள்ள அடுத்து அங்கிட்டு போயிருவேன். ஹலோ ஹலோ ஹலோ, பருப்பு என்ன எப்படி இருக்கு? ஓகே போடுமையோ. ஆனா அந்த உலகத்துல எல்லாமே கலப்படம். கலப்படம் இல்லாத ஒரே பொருள்னா நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய பெத்த தாயினுடைய பாலை தவிர எல்லாமே கலப்படம். உடனே இப்ப உள்ள பொம்பளை எல்லாம் கைதட்டாதே தாய், எங்க அம்மா காலத்தை சொன்னேன். அப்ப உள்ள தாய்ப்பால் தான் கலப்படம் இல்லை. இப்ப நீங்க என்ன பண்ற, ஆவின் பாலையும் பாலை ஆடையும் நீச்ச தண்ணியும் கலந்து பவுண்டா கேர்ல கொடுத்துருவோம் பிள்ளைக்கு. அவன் மிச்ச பாலை புருஷன் குடிச்சு போடுவேன். அந்த கேண்ட உள்ளவராங்க கண்டாளி மனவன். ஒரு சாங் பாடுவோம். ஐயா ஊர் பெரியவங்க வாங்கய்யா, எதுவும் போடணுமா? முக்கியஸ்தர் அதெல்லாம் கிடையாது. வேற பெரியவங்களுக்கு ஏதாவது ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செய்யணுமா ஐயான்னு கேட்டேங்க. ஐயா வாங்க. அப்பு கேட்கறது என் கடமை, துண்டு எடுத்துட்டு வர்றது உங்க கடமை, ஜவுளி கடை அடைக்கிறது அவன் கடமை. சோழி முடிஞ்ச துண்டு இல்லை, அதை பத்தி தான் தேடுறாங்க. அவன் அழகர் எடுத்துட்டு சொல்றேன் இல்லையா? மதிமரியாதைக்குரிய உலகத்திலே இரண்டாம் இடம் எந்த துறை என்றால் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை. என் அன்பு உறவுகள் இங்க நிறைய வந்திருக்காங்க காவல்துறையிலிருந்து. இரவு பகல் பாராம ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனை குறைந்தால் ஒவ்வொரு கிராமத்திலே குறையும், ஒவ்வொரு மாவட்டத்துல குறையும், மொத்தத்துல தமிழ்நாட்டுல குறையும். அப்படி பிரச்சனைகள் அத்தனையுமே குறைந்து விட்டால் காவல்துறை அதிகாரி அவர்கள் நம்மளை போன்று சுதந்திரமாக என்னைக்கு வாழ போறாங்கன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி இரவு பகல் பாராம எத்தனை காவல்துறை இங்கே.
அப்புறம் பொத்துறாங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அண்ணே இப்பதான் போடணும், அப்பதான் பத்து ஊருக்காரர்களுக்கு ஒரு விளம்பரம் வேணாமா? ஒரு சாங் பாடிக்கிறேன் அதுக்குள்ள. வணக்கம் வணக்கம். காவல்துறை அதிகாரி ஐயா சொல்லுவது போல் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இப்ப இந்த நாலு பேர்த்த இப்ப அரஸ்டா லாங் போட்டு விட்டுருவேன். கணேஷ் பேர்ல ஓட்டுறேன்னு சொல்லவா? பேசாம இருடா. அவனுக்கு இடம் போடுறாங்க இவங்க. சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிரும். அவங்க சொல்றத இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பொறுமை அவசியம். ஒரு நிமிஷம் பொறுமையா இருந்தா எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போகும்போது ஊர்ல அடிச்சு நாற்பத்தஞ்சு பேர் காத்த கடிச்சு ஒருத்தன் செப்பையை இழந்து வீடு வீடுலாம் தீ வச்சிருந்தாங்க. என்னன்னு விசாரிக்க போனா கணேஷ் கோயிலுக்கு சண்டை போட்டாங்களாம். கணேஷ் கோயில ஓசி கேட்டிருக்கேன் தரமாட்டேன்னு மொத்தம் மாட்டேன் சண்டை வந்து பாரு. எது எதுக்கு சண்டை? பொம்பளைய அதுக்கு மேல ஒரு குடம் தண்ணி பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை புடிச்சிட்டு போனா புடிச்சிட்டு போட்டாதான் பொறுமையா இருங்க. அவன் உன்னை எடுத்து மண்ணை வாரி தூத்துறப்ப மண்ணை வாரி தூத்த முடியாது, ரைடு ஓவர். இனிமேல் எம் சாண்டு பி சாண்டு அள்ளி தூத்து அதெல்லாம் வச்சுக்கிட்டு சலுப்பு. தாய்மார்கள் தான். எங்க அம்மா முத்துவலின்னு ஒரு தமிழச்சி இல்லை என்றால் MKR என்ற ஒரு பப்புன்னு கிடையாது. பெத்த தாய் தான் பெருசு. தாய்மார்களை ஏன் மேடை மேடைக்கு சொல்றேன்னா, அறுசுவை உணவை நமக்கு போட்டு நம்ம குழந்தைகள்லாம் பத்திரமாக பார்த்து கொண்டு நமக்கு ஒரு தாயா இருப்பது தாய்க்கு அப்புறம் தாரம்தான் தாரம்தான் தாரம்தான். எத்தனை பேர் பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாங்க. அப்பெல்லாம் வந்து பெண்களுக்கு என்ன தெரியும்னா, களை எடுக்க தெரியும், நாத்து புடுங்க தெரியும், நட தெரியும், அவ்வளவுதான் தெரியும். இப்ப வந்து வேற லெவல். சீரியல் கிடையாதா? இப்ப எந்த புருஷனும் பொண்டாட்டி லேசா கை வைக்க முடியாதுல்ல. எங்க ஐயால எங்க அப்பத்தாவை நினைச்ச நேரம் கூப்பிடுவாரு, ஏய் அந்த கிறுக்கு முட்டையை வர சொல்லான்ட்டுவாரு. எங்க அப்பத்தா என்ன வாங்க ஐயாவுக்கு உன்னை கூப்பிடுறாரு அப்பத்தா அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு அறை விடுவார், சாணி ஆண்ட்ரி முண்டை போ அப்படின்ட்டுவார். இப்ப அடிக்க முடியாதுல்ல. ஒருத்தன் எப்படித்தான் பொண்டாட்டி சத்து சத்துன்னு அடிச்சு விட்டேன். போன உடனே அந்த பொண்டாட்டி சேலையை கழட்டி போட்டு பேண்ட்டை போட்டு வந்துருச்சு. அந்த புள்ள கராத்துல பெல்ட் வாங்கியிருக்கு தெரியும். உக்காமக்க பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு நாள் புள்ள அடிச்சிருக்கு கச்சா புச்சான்னு. அவன் கட்டில நினைச்சு மறுநாள் பாக்குறேன் அந்த கட்டில போட்டுக்கிட்டு ஐசி வாங்கி தின்ட்டு சப்பிட்டு உட்காந்துருக்கேன். கட்டு போட்டு கப்பலிங் கோசம் மைத்த புடுங்குன்னேன். என்ன நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு பயில முதற்கொண்டு கொண்டு போயிட்டேன் டீச்சர்கிட்ட. கப்ளிங் ஓசு பெண்டு லாங் நிக்கோட். ஒரு சாங்கு பாடுறேன். மது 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 நிறைய மது குடிச்சு விட்டு இன்னைக்கு நிறைய பேர் இளைஞர்லாம் கெட்டு போனாங்க. சரிதானே? பெரிய ஆளுக இங்க இருக்காங்க, விழா கமிட்டி, இவங்களுக்கு தான் தெரியும் ஒரு விழாவை நடத்துறது, ஒரு சாமியை கும்பிடுறது எவ்வளவு கஷ்டம் என்று. விழா கமிட்டியார் அத்தனை பேர் பாதத்தையும் எம்கேஆர் வணங்குறேன். ரொம்ப கஷ்டம். சின்ன பையன் ஏழரை எழுத்துட்டு போயிடுவாங்கய்யா.
இவ்வளவு கஷ்டப்பட்டு செலவழிச்சு நாடகம் ஆடுனால இதோட முடியும்னு நினைக்கிறியா? இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஊரு கூட்டம் போடுவாங்க. வான வேடிக்கை எவ்வளோ, மேலக்காரர்களுக்கு எவ்வளோ, நாடகத்துக்கு எவ்வளோ. அதுல ஒரு சின்ன பையன் இருந்துச்சு, கேட்பேன், டீ செலவு எப்படி எட்டாயிரம் வரும், எட்டாயிரம் எப்படி வரும்ன்றேன். ஆட்டோ ஆட்டோல நீ எதுக்கு போறேன்? அவன் அசோக் வண்டி இருக்குல்ல டாட்டாச்சி, அதுல போக முடியாதானே? ஆட்டோல போயிருக்க. பெரியார்ல இருந்து மொத்தம் நடக்க முடியாதா? அங்க என்ன பாவீங்க போனாங்க? ஆனால் அந்த பெரியவர்கள் வயசு வரும்போதுதான் இளைஞருக்கு தெரியும் நம்ம அப்பா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்பது. இவங்களுக்கு உங்களை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறேன் ஐயா, ஏன் பேசுறேன்? நானும் ஒரு அன்பாலயம் திறக்கும் போது நான் பட்ட வாடு ஐயா, அவ்வளவு கஷ்டப்பட்டேன். சண்டால பையன் சமையல் மாஸ்டர் பண்ண வேலை ஏழு வட்டையை சேர்த்து ஆக்கி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன். சேச்சிபியை போட்டு புதைச்சி. பசியோட அருமை தெரியாது. அப்படி சில பேர் டூட்டியை பார்க்குற ஆளும் கிடக்கு. இப்ப இந்த நாலு பேரை எப்படி ரிமாண்ட் ஆகுவான்னு நினைக்கிறேன். இவன் போடுற ஆட்டம் எதுல போய் முடியுதுன்னு பாரு. காவல்துறை அதிகாரி ஐயா இங்க பாருங்க, என்ன சொன்னா தெரியுமா? முன்னூறு பேர் வந்திருக்காங்களாம். இந்த வடக்குவா செல்லியம்மனை எப்படி கண்டெடுத்தாங்க? இங்க இருக்கக்கூடிய அந்த கருப்பனும் அந்த முனியாண்டி. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றோம். அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடம்புறந்தா படுக்க என்னை நாடு ஊரா பேர் வாங்க வச்சு நான் கூட வர்றேன்டான்னு எந்த ஊருக்கும் கூடயே வந்து செல்லக்கூடிய கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு காலு நொண்டியா, அந்த நொண்டி நொணையா, அந்த சாமி உள்ள வீரம் குறையாம இந்த ஊர்ல பாட்டேன் ஆண்ட சாமி அன்னைக்கு ஏத்துன அந்த வீரம் குறையாம மக்களை காக்குதா? உண்மையான ஜாமின்னா அப்படி குதிச்சு லப்பு லப்புன்னு இங்க ஓடியாரு. திமுருக்காரவன் அங்கிட்டு ஓடிடுவேன். நம்ம அங்கிட்டு போனோம்னா ஏதாவது கேட்பாங்க, அங்கிட்டு ஓடிடுவேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்னைக்கு அப்படித்தான் மகமாயி நாடகத்துல சாமி அழைச்சேன். மகமாயி நாடகம் எல்லாரும் பார்த்துருப்பீல்ல? ஏழு செம்பு ஏழு செம்பு தூக்கிட்டு திக்கு திக்குன்னு ஓடின ஓம்பளை மூணு ஓம்பளை வரல. புருஷனுக்கு செம்பு வேணும்னு கொண்டு போய் பின்னாடி ஒளிச்சு போட்டாங்க. அப்புறம் யூசந்திர கப்பலை கொலைய வச்சு தூக்க விட்டேன். ஏ எல்லாமே நடக்கும், உனக்கு தெரியாதுடா.
ஈசத்துறை கப்பலையா?
ஹலோ ஹலோ, சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசிவரே, உனக்கு அழகு எடையும் தொணனையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் கரப்பட்டில உள்ள உன் தங்கச்சி வடக்குவா செல்வி அம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி ஏழு கண்ணி மாறு, நாங்க வீரம் குறைகளடா, இந்த நாட்டு மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி பங்குனி மாதம் முத நாளா உனக்கு வேப்புல விதத்தா என் தாயமங்கலம் முத்து மாரி கொஞ்ச நேரம் வடக்கு வா செல்வி அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் எந்திரி.
அட நீ ஆண்டி வருதேசி என் அரியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரே எப்ப இருக்கிறது கருப்பாயுரணி தங்கிருக்க அழகு நல்ல மட்டாயுரணியா என் வாண்டி முனி நீ தாமதிச்ச மதுரையிலே என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அது யாரி என் சித்தோடக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்திறங்கு இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்கிறடா நீ ரோஜாக்கார தங்கமுடா. என் வாண்டி முனி கொஞ்ச நேரம் இந்த கிராமத்துல உள்ள உன் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு நீ எந்திரி.
எந்திரா எந்திரா
ஆதி நலையில்ல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கரைப்பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் இங்கே மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி கரைப்பட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி வடக்கு வா செல்வி அம்மனுக்கு வளர்த்த காதி மாடு ரெண்டு ஓட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா தம்பியா வரி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கு மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்க அத்தீர வாசத்துக்கு வடக்கு வா செல்வி அம்மனுக்கு ஆனக்கல்லு வீட்டுக்குடா.
ரோசமான சாமின்னா வா, எந்திரா,
என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோழிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு கரைப்பட்டி சாமிக்கெல்லாம் தெருமுட்டி வீதிக்கு அங்க முப்பாரம் தானேத்தி நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஓட்டிய மதுரை கருப்பாயுருணி வழியில மேல மட வழியில கரைப்பட்டி கிழவே மாட்டு வண்டி பத்தி வரும் போது பூ அடங்கி பாண்டி முனி வண்டி மறிக்கிறேன்.
ஓடி வா ஓடி வா. பாண்டி முனியையா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூ அடங்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அநிதி நம்ம மண்டிக்கிட்டு வேண்டிய கரைப்பட்டியில உள்ள என் கருப்பனை காணாம.
டாய் டாய் எந்திரா எந்திரா.
அப்ப வண்டி உக்காணி கட்டையில கிழவன் உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டா போவோம். கரம்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே இங்க உள்ள முனியாண்டிக்கு கருப்பனுக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான் ரோஜாக்கார தங்கமுடா உன் அருவா திரும்பல, உன் மணியெல்லாம் துருவரிச்சாடா.
கருப்பு
கொஞ்ச நேரம் கரப்பட்டியில உள்ள டேய் கருப்பு, கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
வாடா.
கள்ளியரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா, நீ சொல்வாக்கு தப்பாது, சொன்ன சொல்லும் மாறாதுடா.
ம்
இதுவரைக்கும் நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு பசகு வந்ததில்லை. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிஜரி காளிமுனி ஐயா எந்த குதிரடா கலிஜரி விட்டு கிளம்பிட்டான்டா காளிமுனி ஐயா. அந்த அலறுதுடா,
காளி முனி ஐயா
உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டான்டா தங்கச்சி வடக்கு வா செல்விய பார்க்க காளிமுனி கேட்டா. தங்க நல்ல புடியாருமா சாமி முடியாருமா சாஞ்சாடம் விச்சாருமா சாமி விச்சாருமா அடடா.
அங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா சாஞ்சாடும் இச்சருவா கருப்பு இச்சருவா.
வெள்ளி நல்ல முடியாருமா சாமி முடியாருமா விளையாடும் கருப்பு வீச்சருவா. ஏன் உட்கார்ந்தாரு? உனக்கு காலு சூவேறி சரதா எந்திரிச்சு விளையாடு. அப்ப அந்த மக்களை காக்கிறேன்னு சொல்றது பொய்யா? ஏன் பயப்படுற? விளையாடுறா நீ ரோஜாக்கார கருப்பு. இந்த வடக்கு வாச்சேரியம்மா அண்ணே வரும்போது தங்கச்சி எங்கிறாங்க? எந்திரிச்சு விளையாடு. நீ வெட்கப்பட்ட சாமி கிடையாது, நீ வீரமான சாமி.
எந்திரா ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
காலுக்குத்தான் சலங்கையிட்டான் சாமி சலங்கையிட்டான் ஜடமணியே மேமாற்றா கொஞ்ச நேரம் மணிய பாப்பா. உன் பரப்பு இத்து போச்சா? ஆள்ளி வந்த சாமி போடா.
காலுக்குத்தா சலங்கையிட்டா கருப்பு சலங்கையிட்டா ஓடி வாடா நீ ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
மலட்டாட்டு தண்ணியிலே என் செல்ல மகனை காணமுடாய் என் தீத்தாக்கர ராக்கி என் தொட்டிச்சியம்மா என் வடக்கு வாசவி
வாடா கருப்பு காளிமுனி அம்மி வாடா.
கொத்தக்காடு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா சாமி நொண்டியடா.
எத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
பதினெட்டு படியிறங்கி சாமி படியிறங்கி பகட்டாம ஆடி வருது அந்த சாமி. அந்த பதினெட்டு படியழகன் ஏன் கருப்பேன்? கொஞ்ச நேரம் அந்த முனியாண்டி கொஞ்ச நேரம் ஆடு.
தங்கச்சி காரி முடிய விட்டு வாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா சாமி தண்ணி வச்சா அதறதுடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா. ஆட்டுக்கு தண்ணி வச்சா
தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா முருகடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருதுடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருகடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க ரொம்ப வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு
வந்துட்டாடா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
கருப்பு.
ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
எம்மாடி ஆத்தாடி என்ன எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரசமாவே அறப்போமா துவச்ச துணிய துவ போமா.
போதும் போதும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரே ஒரு கோழி விட்டியை எடுத்துக்கொண்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கலாம். கோழி முட்டையை. என் அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள்.